வணக்கம். நிறைய பேர் வந்து வைதீகத்தில் வந்து டெம்ப்ளேட் வந்து மாறிடுச்சின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதுதான் மெயின் ப்ராப்ளம். முன்னாடி வைதீகத்தில் வந்து டிராவல் இல்லாமல் இருந்தது. அதனால் இப்போ ஏதாவது வைதீக காரியங்கள் நீங்கள் பண்ணணும், கல்யாணம், கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே இருக்கிற கோவிலில் போயிட்டு அங்கே இருக்கிற வாத்தியாரை லிங்க் போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் வந்து கொடுப்பீங்க. அதனால தான் நிறைய வாத்தியாருங்க வந்து கோவிலை ஒரு மெயின் ஸ்டேவாக வச்சுருக்காங்க. எவ்வளோ கம்மியாக பைசா வந்தாலும் கோவிலை வந்து ஒரு மெயின் ஸ்டேவாக வச்சுக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து அந்த கோவில் அப்படின்றதுனால அங்கே ஆர்டர் வரும்ன்றது. ஆனால் இப்போ வந்து மாறி போச்சு. இப்போ வந்து ஜஸ்ட் டயல் வந்துடுச்சு, கூகுள் வந்துடுச்சு, இன்டர்நெட் வந்துடுச்சு, இது எல்லாமே விஸ்தரிப்பாக ஆயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு டெல்லியில் இருக்கிற ஒருத்தர் அவருக்கு வந்து ஒரு தர்ப்பணம் பண்ணி வைக்கணும்னா மட்ராஸில் இருக்கிற வாத்தியாரை கூப்பிட்டு அவரை வந்து வீடியோ கால் வழியாக கூப்பிட்டு அவர் வந்து தர்ப்பணம் பண்ணிக்கலாம். இப்போ நாங்களே வந்து நிறைய நேரத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ கலிஃபோர்னியாவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்லைன் வீடியோ கால் வழியாக கிரகப்பிரவேசம் பண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட்டுன்றது வந்து நிறையா உடஞ்சி போயிடுச்சு. முன்னாடி சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போகணுன்னா ரெண்டரை நாள் மூன்றரை நாள் நடக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் பஸ்ஸில் போயிடலாம். இப்போ இங்கேருந்து திருச்சி போகணுன்னா ஆறு மணி நேரம். இப்போ இங்கேருந்து திருநெல்வேலி போகணுன்னா ஒரு டுவெல் டு ஃபோர்டீன் ஹவர்ஸில் போயிடலாம். அதனால் இப்போ ஒரு வண்டி ஏறினா அந்த வாத்தியார் எங்கே வேணாலும் போயிட்டு பூஜா பரிகாரங்கள் இல்லை பூஜா இந்த கிரகப்பிரவேசம், கல்யாணம், கருமாதி அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ வைதீகத்தில் ரெண்டு டெம்ப்ளேட் உடஞ்சி போச்சு. பிளேஸ் டெம்ப்ளேட் உடஞ்சி போச்சு டிரான்ஸ்போர்ட்டேஷன்னால. டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால அவங்க எங்கே வேணால் ட்ராவல் பண்ணி போய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது வந்துடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு பெங்களூரில் வந்து சதாப்தி ஏறினாங்கன்னா நாலு மணி நேரத்தில் போயிடலாம், நாலு மணி நேரத்தில் திரும்பி வந்துடலாம். அது ஜஸ்ட் ஒரு ஒன் டே ட்ராவல் தான். அண்ட் ரெண்டாவது இம்பார்ட்டண்ட் விஷயம் வந்து கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆனதுனால நம்ம இங்கேருந்து டெல்லிக்கு பேசலாம், பாம்பேக்கு பேசலாம், அமெரிக்காவுக்கு பேசலாம், எல்லாம் வாட்ஸ்அப் வழியாகவும் சீப்பாகவும் ஆயிட்டதுனால அந்த வைதீகம்ன்ற டெம்ப்ளேட் வந்து கண்டிப்பாக மாறிவிட்டது. அதனால் இந்த வைதீகம்ன்ற டெம்ப்ளேட்டை வந்து மாறிடுச்சு, இது கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு அப்படின்னு ஒத்துக்கிட்டாதான் பிராமின்ஸ் வந்து சர்வைவ் ஆக முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து கோவிலில் வேலை செய்கிறேன், அந்த கோவில்னால எனக்கு பைசா வரும் அப்படின்னா வராது. நிறையா பேர் ரேட் கம்பேரிசனுக்கு ஜஸ்ட் டயலில் போட்டு பத்து வாத்தியார்கிட்ட கேட்டு எந்த வாத்தியார் சீப்பாக இருக்காங்களோ அவங்க வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச வாத்தியார் வந்து மெட்ராஸ்ல இருந்தால் அமெரிக்காவில் இருக்கிறவங்க லிங்க் போட்டு ஆன்லைனில் கூட பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் அந்த வைதீகம்ன்ற டெம்ப்ளேட் வந்து கண்டிப்பாக மாறிவிட்டது. அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை வந்து ஒத்துக்காம நான் வந்து கோவிலில் வேலை செய்கிறேன், அந்த மாதிரி இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன்னு பேசுறது வந்து it is not at all possible. ரெண்டாவது டெம்ப்ளேட் வந்து நான் வந்து இப்போ வந்து அபரக்கிரியை மட்டும்தான் பண்ணுவேன், பரக்கிரியை வந்து பண்ண மாட்டேன். பரக்கிரியை வந்து கல்யாணம், நிச்சயதார்த்தம், கிரகப்பிரவேசம் மட்டும்தான் பண்ணுவேன், அபரக்கிரியை பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா it is not possible. ஒரு கிளையண்ட் வந்து ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க மல்டி டைமென்ஷனல் சொல்யூஷன் எதிர்பார்ப்பாங்க. எப்படி ஒரு சரவணா ஸ்டோரில் போயிட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணி ஒரே இடத்துல போகிறதுக்கான கன்வீனியன்ஸை வந்து பார்ப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி வாத்தியாராக இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய ஆர்டர்ஸ் வர்றது வந்து கஷ்டம். ஸோ அதனால் இந்த வைதிகம்ன்ற டெம்ப்ளேட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டெலிகம்யூனிகேஷனால் மாறிடுச்சு, அடுத்தது பேமெண்ட் கேட்வேனால மாறிடுச்சு. அதை தவிர மக்கள் வந்து எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நாம் நினச்சி பார்த்தாதான் இந்த வைதீகத்தில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இந்த பழைய குருடி கதவை தரடி அப்படின்ற ஒரு விஷயங்கள் பேசி கொண்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வைதிகத்தில் வந்து முன்னுக்கு வர முடியாது. அதனால் டெலிகம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், பேமெண்ட் கேட்வே ஒரே இடத்துல எல்லாமே ஹோலிஸ்டிக்காக பண்ணி வைக்க முடியும் அப்படின்னா தான் முடியும். இப்போ பேமெண்ட் கேட்வே வந்து நிறையா வாத்தியார் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கையில் கேஷ் கொடுங்க, உலகம் ஃபுல்லாக ஜிபே ஆயின்னு இருக்கு, உலகம் ஃபுல்லாக மாறின்னு இருக்கு. அப்படி மாறின்னு இருக்கும்போது நீங்களும் ஒரு GPay account, PhonePe account open பண்ணுறது ரொம்ப ஈஸி. அப்படி இருந்தால்தான் கஸ்டமரோட கன்வீனியன்ஸுக்கோசரம் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டும். உங்களுடைய கன்வீனியன்ஸுக்கு கஸ்டமர் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றதை எதிர்பார்த்தீங்கன்னா it is very very foolish. அதனால் தயவுசெய்து வைதிகத்தில் வர வாத்தியார் கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரி வைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் வைதிகத்தில் நடந்தக்கூடிய மிகப்பெரிய சேஞ்ச். டிரான்ஸ்போர்ட்டேஷன் இங்கேருந்து டெல்லி, பம்பாய், கல்கட்டா, இங்கேருந்து ஃபாரின் கண்ட்ரீஸு, அதே மாதிரி போகாமல் telecommunication, video call, payment gateway, அதாவது பணம் இல்லாமல் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன் வரதுனால கஸ்டமரும் குவாலிட்டி சர்வீஸ் வந்து எதிர்பார்க்கறதுனால நீங்கள் வைதிகத்தில் இதை மாற்றிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். Thank you.